வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடகராசி பங்குனி மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். சரியோ தவறோ, வாழ்க்கை என்கின்ற கடுமையான போராட்டமாக சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம தினங்களை கொஞ்சம் தெரிஞ்சிக்கிறது மிகவும் உதவியாக இருக்கும். உதவின்னா கெட்டதை தவிர்த்து ஓரளவுக்கு நற்பலன்களை பெற வேணும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு சந்திராஷ்டம தினங்கள் முழுமையான காரணமாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி தொடங்கினால் அது முற்று பெறாமல் பல வகையிலும் இன்னல்களை கொடுத்துருன்றதுக்காகத்தான் நாம் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, சந்திராஷ்டம நாட்கள் வெளியில் பார்த்துப்போ, யாரிடமும் வாய் திறந்து அதிகமாக பேசாத, யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கலை தொடராத, புதிதாக ஊர் பிரயாணமாக கவனமாக போகணும்னு சொல்லுவாங்க. இதை தவிர்த்தால் பெரிய நன்மைகள் நடந்துருமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி இல்லை, கெடுதல்களை வராமல் தடுப்பதற்காகத்தான். இந்த சந்திராஷ்டம நாளில் வண்டி வாகனங்களில் வேகமாக போகக்கூடாது, யாருக்கிட்டேயும் வீணான வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி நம்ம செய்யும்போது தேவையில்லாத குழப்பங்கள் வரும். நீங்கள் செய்யாமல் இருக்கணும்னு நினச்சாலும் வீட்டில் இருக்கிறவங்களோ நண்பர்களோ வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்களோ இந்த நாளில் அமைதியாக தான் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் கோபத்தை தூண்டி நீங்கள் ஆத்திரம் அடையுகின்ற அளவிற்கு அவங்க ஏதாவது பேசுவாங்க. முதல்ல கோபத்தை கட்டுப்படுத்தணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும். அப்படி செய்தால் பாதகங்கள் குறையும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 26/3/2025 பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை பகல் 12:03 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும்.
சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 28/3/2025 பங்குனி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:45 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து நாம் விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். பொறுமை, நிதானம். சந்திராஷ்டம நாட்கள் ஏன் சொல்கிறாங்க கேட்டிங்கனாக்கா, இதில் ஒரு சூட்சும ரகசியம் இருக்குது. இப்போ நீங்கள் கடகராசியா, சந்திராஷ்டமமாக வரக்கூடிய அந்த கும்ப ராசியில் தான் ஆரம்பிக்குது. அப்போது கும்பராசிக்காரர்களை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வது தவறு. ஆரம்பத்தில் நல்ல நிலையில் இருந்தாலும் வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான், போராடுறதுக்கு இல்லை. போராடினால் வெற்றினாக்கா அது தொழில் இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம், உங்களுடைய கஷ்டத்தில் இருக்கலாம், உங்களுடைய உழைப்பில் இருக்கலாமே தவிர வாழ்க்கை துணையோடு போராடும் போது வெற்றி எப்படி பெற முடியும்? எப்பவுமே திருமண பொருத்தம் பார்க்குறாங்களா, 6க்கு 8 பார்ப்பாங்க எப்பவுமே. கடகராசிக்காரங்களுக்கு 6ஆக வருவது தனுசும் 8ஆக வருவது கும்பமும் வரும். இவர்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை வாழ்க்கை துணையாக எந்த உறவாக இருந்தாலும் அவர்களால் எப்பவுமே கெட்ட பலன் நடந்துடாது. இதையும் நீங்கள் முழுசாக புரிஞ்சிக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ராசிக்கு நல்லது கெட்டது சொல்லணும்னு நினச்சோம்னாக்கா ஒரு பதிவே 3 மணி நேரம் ஆகும். அவ்வளவு ரகசியம் இருக்குது. ஒரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம், அந்த 3 நட்சத்திரம் அதிபதி, இதுதான் நடக்க போகுது, இப்படி தான் நடக்க போகுதுன்றது ஜாதகத்தை பார்த்து சொல்லும்போது பல வகையிலும் பல கோணங்கள்லையும் அதை நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது ஒரு எளிய முறையில் சொல்லக்கூடிய ஒரு ரகசிய வழியாக எடுத்துக்கலாம். கடகராசியா, கடகராசிக்கு ஆகாத ராசினாக்கா தனுசு 6, கும்பம் 8. இவங்க கிட்ட இருந்து விலகி நிற்கும்போது, விலகி நிற்கணுன்னாக்கா எனக்கு உறவே வேணாம், ஒரு வேளை அண்ணன் தங்கச்சியாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நண்பர்களாக இருக்கலாம். அவங்கள விட்டு வேணவே வேணான்னு போக வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா, அதை மட்டும் கேட்குற மாதிரி இருந்தாவே போதும், அது உங்களுக்கு நல்லதே கொடுக்கும். சரிங்களா? அதை விட்டுட்டு வாழ்க்கை துணையாக வந்துட்டால் போராட்டம், போராடிக்கிட்டே இருந்தால் எப்போ வெற்றி பெறுறது? நீங்கள் இந்த 6, 8 வந்து வாழ்க்கை துணையாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
அப்போ கடகராசிக்கு தான் இதுவான்னு கேட்டிங்கனாக்கா தனுசு ராசிக்கும் எட்டாம் ராசியாக கடகராசி வரும், அதுவும் சிக்கல் தான். சரி, அதே தனுசு ராசியாகவும் கடகராசியாகவும் வாழ்க்கை துணையாக இருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா வெளிநாட்டில் வேலை செய்கிறது, வெளியூரில் வேலை செய்கிறது, ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருந்தாக்கா ஓரளவுக்கு பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வரலாம். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறதுனாக்கா கஷ்டமாக இருக்கும். கும்பராசிக்கும் அப்படித்தான். கும்பராசிக்கு ஆறாம் ராசியாக கடகராசி வரும், எட்டாம் ராசியாக கன்னி ராசி வரும். இதை தவிர்ப்பதால் சில பிரச்சனைகளிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றி கொள்ளலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அப்பா அம்மா அவங்கக்கிட்ட வளர்கிற காலம் 18லிருந்து 20 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஒரு சிலர் 30 வயசு வரைக்கும் கூட இருக்கிறாங்க வச்சுக்க அப்பா அம்மா கூட. அதுக்கப்புறம் சாகிற வரைக்கும், அதாவது கேட்டால் உடலை விட்டு உயிர் பிரிகின்ற வரைக்கும் வாழ்க்கை துணை என்பவர்களோடு தான் வாழணும். அந்த வாழ்க்கை துணையை போராட்டமாக நாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்க கூடாது. அவங்களோடு போராடும்போது நிம்மதி சிறிது சிறிதாக குறைந்து மனக்கவலை, மனவேதனை, எனக்கு மட்டும் இப்படி வந்து சேர்ந்துச்சின்னு தெரியலையே, என்னை ஏன் இப்படி ராவும் பகலும் உயிர் எடுக்குதுன்னு புரியலையே, இதை விட்டு எப்போ விலகுவன்னு தெரியலையே, எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, இது கூட வாழ மாட்டேன், இப்படியெல்லாம் இவங்களுக்குள்ளே வந்து ஒரு குழப்பங்கள் உருவாகுது இல்லையா? ஒரு சிலர் சொல்லுவாங்க சாஸ்திரம் போய் சாகிறத மெய். அப்படி இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. அவங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க எல்லாமே சகிஞ்சு வாழறதுக்கு தைரியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன், எல்லாம் கடவுள் விட்ட வழி, அதுவும் மேலு, எவ்வளவோ மேலு. அதை தவிர்த்து நாம் என்ன பண்ணுவோம் கேட்டிங்கனாக்கா ஜாதகம் பார்த்து பல வகையில் வந்து அவங்களுக்கு நாள் நட்சத்திரம் கிழமை எல்லாமே பார்த்து அதை செய்வாங்க. அப்படி செய்யும்போது இந்த ராசியாக இருந்தால் கொஞ்சம் போராட்டங்களை கொடுத்துரும், ஒரு சிலருக்கு அதிகமாக கொடுத்துரும். சரி, பலன்களுக்குள் போகலாம். கடகராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள் நிறைந்த மாதமாகத்தான் இருக்கும் இந்த மாதம். இது வரைக்கும் குரு பகவான் 11ஆம் ராசியில் இருந்தார். ராகு கேதுக்களும் பரவாயில்ல. எல்லா கிரகமும் மாற்றம் அடைவதற்கு இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. எல்லா கிரகமும் சனி, ராகு, கேது, அதுக்கப்புறங்க குரு பகவான். எப்படி இந்த மாதத்தில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆயிடுறாரு. அவரால் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னாலும் மற்ற 3 கிரகங்களும் பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்களாக்கா நல்லது நடக்க போகுதுன்னு போய் சொல்லக்கூடாது. நல்லது அப்படியே நடந்தாலும் உங்கள் மனசுக்கு திருப்தியாக நடக்காது, குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும் கடகராசி. பலன்களுக்குள் போகலாம்.
கடகராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கேது பகவான் 3ஆம் ராசியில் தான் இருப்பார். ஏப்ரல் மாதம்தான் அவர் மாறுறார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவர் மாறும்போது கடகராசிக்காரங்க கடைப்பிடிக்க வேண்டியது, எந்த காரணத்தை கொண்டும் வீணான வார்த்தைகளை பேசாதீங்க. 2ல் கேது வரும்போது பேசிய வார்த்தையால் பிரச்சனை, கொடுத்த பொருளை கேட்டால் பிரச்சனை, இல்லை நீங்கள் கடனாக கேட்டாலும் அதுலேயும் பிரச்சனை. 2ஆம் இடத்தில் கேது இருப்பது உங்களுடைய வார்த்தையால் தான். அதான் சொல்லுவாங்க, வாய்க்கு வாஸ்து சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதோ ஒன்று பேசப்போ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு போயிடும். பொறுமையாக இருங்க. பேசாமலும் இருக்க விட மாட்டார். நீங்கள் பேசினா பிரச்சனை வரும். இறை நம்பிக்கை, அமைதி, பொறுமை. ஆனால் கடகராசிக்காரங்க அமைதி இருக்கணுன்றது தான் பெரிய விஷயமே. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேள்விக்கு 10 கேள்விக்கு பதிலாக சொல்லக்கூடியவர் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி அமைதியாக இருக்க போகிறீங்களோ அந்த கடவுளுக்கு தான் தெரியும். சரி, 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மாற்றம் பெறுகின்ற மாதமாக ஏப்ரல் மாதம் வரும். பொறுமையாக இருங்க. அடுத்தது அஷ்டம சனி மாதத்தில் விலகுது. இந்த அஷ்டம சனி விலகுதா நல்லது தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனால் லாபங்கள் வருமா, கஷ்டங்கள் தீருமா, கடன்கள் அடைபடுமா, நோயிலிருந்து மீண்டு வருவீங்களா, அல்லது பிரிந்த கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒற்றுமையாக சேருவீங்களா, தொழிலில் நான் திரும்பவும் நல்ல நிலைக்கு போக முடியுமானாக்கா அதுக்கு குரு தான் முடிவு பண்ணணும், ராகு கேது தான் முடிவு பண்ணணும். குரு பகவான் 5ஆம் மாதம் மாறிடுறாரு. அப்படி மாறும்போது அவர் வந்து விரய குருவாக தான் வர்றாரு. இது வரைக்கும் கொஞ்சம் பொருளாதார உயர்வு வந்தது, வீட்டில் இருக்கிறவங்க நல்லபடியாக பேசுனது, உனக்கு ஆதரவாக இருக்கிறேன் உதவியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு சைடில் ஒரு 4 வார்த்தை பேசியிருப்பாங்க, சுருக்குன்னு குத்துற மாதிரி. நல்லதும் செய்வாங்க, கூட வந்து வலிக்கிற மாதிரி 4 வார்த்தையும் பேசுவாங்க. இதை நீங்கள் அனுபவத்தில் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது குரு பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு தினமும் காசு பணம் கையில் புரளக்கூடிய வழிகளை காட்டக்கூடியவர். யார் மூலியமாவது சொந்தம், நட்பு இல்லை செய்கிற தொழில் மூலியமாக ஓரளவுக்கு வருமானம் வந்துருக்குதுன்னா 5ஆம் மாதத்துக்கு மேலே வருமானம் தடைப்படும். 12ஆம் இடம் விரயம், காசு வந்தால் செலவுக்கே பத்தாத நிலைக்கு மாறும். அதுக்கப்புறம் ராகு கேது, ராகு பகவான் 8க்கு வராரு. சனியை போலவே செயல்படுவார் ராகுன்ற ஒரு ரகசியம் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் ராகு பகவான் 8ஆம் இடத்திற்கு வர்றது, குரு 12க்கு போகிறது, கேது 2ஆம் இடத்துக்கு வர்றது, இது சத்திய சோதனை காலம். இந்த சோதனைகளை எல்லாம் கடந்தால்தான் வாழ்க்கையில் உங்களால் சாதனை படைக்க முடியும். இவனு சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இது எல்லாம் கெட்ட நேரம் கெட்ட நேரம்னு கடகராசிக்காரங்களுக்கு சொல்லும்போது மனம் வலிக்கும், கண்களில் கண்ணீர் வந்து கலங்கி வரும். இப்போ வந்து ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்குங்க. இது நாள் வரைக்குமே எத்தனை பேரை நம்பி ஏமாந்துருப்பீங்க. அப்பாவை அம்மாவை நம்பி இருக்கலாம், அண்ணன் தம்பியை நம்பி இருக்கலாம், கட்டின கணவனையோ அல்லது மனைவியை நம்பி இருக்கலாம், நண்பர்களை நம்பி இருக்கலாம், நீங்கள் செய்கிற தொழிலை நம்பி இருக்கலாம். இது எல்லாம் உங்களுக்கு கெடுதல் கொடுத்ததும் கஷ்டத்தை கொடுத்ததும் காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இது உங்களுக்கு சொந்தம் இல்லை.
சனி பகவான் தடுத்தால் அதை கொடுக்க யாராலையும் முடியாது. இதே சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்தா அதை தடுக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. இது நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஒரு சிறு பிள்ளைங்களாக இருந்தாக்க இது சொல்லும்போது ஐயே என்னத்தையும் சொல்லுங்கிறாங்கன்னு போயிடுவாங்க. அனுபவம் வாய்ந்த கொஞ்சம் குடும்ப தலைவனாவோ தலைவியாவோ இல்லை தொழில்களை செய்கிறவங்களா இருந்தாக்கா இது நல்லா புரியும் உங்களுக்கு. இப்போ உங்கள் தொழில் வந்து சுத்தமாக உங்களுக்கு தொழிலே இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த தொழிலில் வந்து உங்களுக்கு வருமானம் வராமல் உங்களுக்கு பல வகையிலும் துன்பங்களை கொடுக்குது, நிறைய நஷ்டங்களும் கஷ்டங்களும் இழப்புகளும் கொடுத்துச்சுன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் ஏதோ வேறு தொழில் செய்யணுன்றதுக்காக வழி இருக்காது. உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நிறைய உறவுகளாக உங்களை வந்து கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, காயப்படுத்தியிருப்பாங்க. அந்த உறவுகளால் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நன்மை இல்லை. இப்படி சொன்னால் எப்படிங்க? கணவன் மனைவியாக இருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருந்தால் அவங்கக்கிட்ட கூட சரி, அவங்க வந்து உங்களுக்கு இப்போ துரோகம் பண்ணியிருக்கலாம், ஏமாற்றிருக்கலாம், இல்லை உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். அப்படி இருக்கும்போது வேறு வழி இல்லை, வாழ்க்கை துணையாக வந்துட்டாக்கா கடைசி வரைக்கும் போராடி தான் தீரணும். அதனால் அவங்கக்கிட்ட வந்து நலத்தை விசாரிக்கும் போதும் நல்லா இருக்கிறேன்னு கேட்கும் போதும் ஓரளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போன வேறு வழி கிடையாது. நண்பர்களாக இருந்தால் வேணான்னு விட்டுடலாம், தொழிலாக இருந்தால் வேணான்னு விட்டுடலாம், மற்ற உறவுகளாக இருந்தால் வேணான்னு விட்டுடலாம். வாழ்க்கை துணை எப்படி விட முடியும்? அப்படி விட்டாலும் அதனால் சில பிரச்சனைகள் வரும். பொறுமை, நிதானம், அவங்கள விட்டு விலகிறதுக்கு வழியை தேடுறத அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விலகிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். உடனுக்குடன் எடுக்காதீங்க முடிவை, சரிங்களா? சரி, அடுத்ததாக கடகராசியான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் சூரியன் 9ஆம் ராசி, அதாவது மீன ராசியில், புதன் நீசம் பெற்று 9ஆம் ராசியில், சுக்கிரன் உச்சம் பெற்று 9ஆம் ராசியில், ராகு 9ஆம், இந்த மாதம் தான் மாற போகிறாரு, 4ஆம் மாதம் மாறுவார். அப்படி இருக்கும்போது 9இல் இத்தனை கிரகங்கள் இருந்தால் நன்மைகளாக இருக்குமா தீமை? 9ஆம் இடம் சூரிய பகவானுக்கு நல்லதே கிடையாது, புதனுக்கும் நல்லதில்லை, நீசம் பெறாரு. ஆகையால் புத்தி கெட்டத்தனமாக எதையாவது நான் செய்துட்டேன்ற வார்த்தை வேணாம். அதாவது உங்களுக்கு மனசு அமைதியாக இருந்தாலும் கை கால் அமைதியாக இருக்காது, கை கால் அமைதியாக இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் அமைதியாக இருக்காது. இது எல்லாமே ஒன்றா சேர்த்து ஒரு கட்டுப்பாடுடன் அமைதியுடன் இருந்தால் தான் உங்களால் ஜெயிக்க முடியும், சரிங்களா? பொறுமை, நிதானமாக செய்யுங்க. கெட்ட நேரன்றதுனால தான் உங்களுக்கு அப்படி சொல்கிறமே தவிர நல்ல நேரம் வர்றதுக்கு இன்னொரு 1.5 வருஷம் இருக்குது. 1.5 வருஷமும் கஷ்டப்பட்டு தான் தீரணுமா அப்படி நினைக்காதீங்க. இந்த கஷ்டத்திலேயே உங்களுக்கு சில அனுபவ பாடங்கள் இருக்கும், அதை நீங்கள் உணருங்க. முதல்ல இவ்வளவு துன்பத்தை கொடுத்துட்டாரு துன்பத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்களே, நீங்களே போன்னு சொல்லியிருந்தாலும் இந்த உறவுகள்லாம் போயிருக்காது. நீங்களே வேணான்னு சொல்லியிருந்தாலும் அவங்க விட்டு விலகி இருக்க மாட்டாங்க. எவ்வளவு அழகாக கெட்டவங்களை விட்டு உங்களை பிரித்து உங்களுக்கு ஒரு நல்ல மனப்பான்மையை கொடுத்து இவங்கெல்லாம் கெட்டவங்கன்றதை புரிய வச்சார். எத்தனை படிப்பு படித்தாலும் இந்த அனுபவ பாடத்தை கொடுக்க மாட்டார் சனி பகவான். இவ்வளவு நல்லது செய்த சனி பகவானுக்கு நன்றியை தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு பல வகையான இழப்புக்கள் இருந்திருக்கும், ஜாதகத்தில் தசா சரி இருந்திருக்காது. அடுத்தது பாதக தசாவாக இருந்தால் கடுமையான கஷ்டங்களில் சிக்கியிருப்பீங்க. அந்த கடுமைக்கும் ஒரு காலகட்டம் இருக்குது, நன்மைகள் நடக்க பொறுமையாக இருங்க. அடுத்ததாக குரு பகவான் 11ஆம் இடத்தில் தான் இருக்கிறார். ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் உங்களுக்கு உயர்வை கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்குங்க, ஓரளவுக்கு தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவர் 12ஆம் இடத்தை நோக்கி போகக்கூடிய காலம் வந்தாச்சு. இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும், வியாபாரத்தில் உதவியாக இருந்திருக்கும், நண்பர்கள் மூலிமா உதவியாக இருந்திருக்கும். இனி அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். 12ஆம் இடம்ன்றது விரயம் இல்லையா, அதனால் குறைய ஆரம்பிக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது குறையும் தெரியுது, அடுத்தது கெட்ட காலம் கஷ்டமான காலம்னு புரியுது. இதை விட உங்களுக்கு வேற என்ன சொல்லி கொடுப்பாங்க எல்லாமே. பொறுமையாக கையாளுங்க. செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று 12ஆம் ராசியில் இருக்கிறார். இதே மாதத்தில் அவர் பயிற்சி பெற்று ஜென்ம ராசியில் உட்காருவார். இந்த நேரத்தில் உஷ்ணத்தால் பாதிப்பு, அதுக்கப்புறம் தலைவலி, வயிற்று வலி, இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா உடம்புல, ஏன்னாக்கா செவ்வாய் பகவான்னாவே ஒரு வலி தானே. அப்படி இருக்கும்போது அவரால் வந்து உடல் நலத்தில் சில பாதிப்புகள் வரும், உறவுகளால் சில சிக்கல்கள் வரும். இதை கூட நீங்கள் பொறுமையாக இருந்தாவே போதும். பொறுமை பொறுமை நிதானம் அமைதின்னு சொல்கிறீங்களே, எப்படி தான் இதெல்லாம் தாங்கிட்டு இருக்குன்னாக்கா, இதை தாங்க முடியலன்னாக்கா உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லாமே நல்லது நடக்கும்போது மட்டும் சந்தோஷப்படுவதற்கு என்ன உரிமை இருக்குது? கஷ்டத்தையே தாங்க முடியல, அப்போ நல்லதை மட்டும் ஏற்றுக்கிறதுக்கு மனசு இருக்குமா? துன்பத்தில் துணையாக இருக்கணும், கஷ்டத்தில் உதவியாக இருக்கணும், கவலையில் ஆறுதலாக இருக்கணுன்றது நம்ம தேடக்கூடிய உறவுகள். அதே மாதிரி இன்னொரு ரகசியமும் இருக்குது, தெரிஞ்சுக்கங்க. எப்பவுமே நிதானம், அமைதி, பொறுமை, இதுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையும் சக்தியும். நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய காலம் இப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்ட காலம் இருக்கும்போது முன்னேற்றம் அடையிறதுக்கு ஒரு காலம் இருக்காதா? அந்த காலம் வரும், வரும் வரையில் காத்து இருக்கணும். நாமளாக எதனா செய்யணும்னு முயற்சி பண்ணி செய்துட்டு எனக்கு கஷ்டம் வந்துச்சு நஷ்டம் வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது எப்போவுமே பொறுமை நிதானமாக இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதை செய்யுங்க. இதை செய்துக்கிட்டு வரும்போதே உங்களுக்குள்ளே வந்து நம்மளாலையும் ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். ஏன்னு கேட்டாக்கா நோயினால் பாதிக்கப்பட்டவங்க அதுலேருந்து வெளியில் வரணும், கடனால் பாதிக்கப்பட்டவங்க அதுலேருந்து வெளியில் வரணும், தொழிலே இல்லாமல் அன்றாட வாழ்க்கைக்காக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அதிலிருந்து வெளியில் வரணும். எத்தனையோ சிக்கல்களை கொடுத்தது தான் இந்த அஷ்டம சனி. அவர் விலகும் போது இந்த 3 கிரகமும் சரியில்லை. ஒரு 1.5 வருஷம் பொறுமையாக இருங்க, அதுக்கப்புறம் நன்மைகள் நடக்கும். எப்பவுமே சனி பகவான் கொடுத்தா அது 3 தலைமுறைக்கு கிடைக்கணுவாங்க. இதே சனி பகவான் கெடுத்தா 30 வருஷம் அந்த வலி இருக்கும்.
அடிப்பட்ட காயமாக ஆறிடலாம், அந்த வடு ஆறாது. இவர் 2.5 வருஷம் இருந்தார். இந்த 2.5 வருஷத்தில் 30 வருஷனுடைய வழியை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மறந்தாலும் சரி அப்பப்போ ஞாபகம் வரும், அவ்வளவு துன்பங்களை கொடுப்பார். அதனால் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான வழியை கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்திக்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் வந்துட்டார். இந்த 3 கிரகம் தான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நன்மைகளும் சந்தோஷமும் உங்களையும் தேடி வரும், உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். பட்ட கஷ்டத்தை மறக்காதுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட வலியும் வேதனையும் மறக்காமல் இருந்தாலே போதும், பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.